பெரியாரும் பிள்ளையார் சிலையும். பெரியாருக்கு கடவுள் நம்பிக்கை இல்லைன்ட்டு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அவருக்கு பதினேழு வயசு வரை கடவுள் நம்பிக்கை இருந்தது. அது மட்டும் இல்லாமல் ஒரு கோவிலுக்கு தர்மகர்த்தாவாக கூட ஈரோட்டில் இருந்திருக்காரு. ஆனால் ஏன் கடவுள் நம்பிக்கை இல்லாமல் போனுச்சுது அப்படின்னு பார்த்தோம்னா, கடவுளால் ஏற்படக்கூடிய ஏற்றத்தாழ்வு, மூட நம்பிக்கை, இது மேலே தான் அவருக்கு கோபமே தவிர கடவுள் மேலே கோபம் இல்லை. அதனால் அவர் வாழ்க்கையில் சுதந்திரத்துக்கு அடுத்து ஒரு நாள் விநாயகர் சதுர்த்தி வந்தது. அதை பார்த்துட்டு என்ன செஞ்சாருன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா மக்களும் விநாயகர் சிலையை கொண்டு போய் உடைக்கிறதை பார்த்துட்டு பெரியாரும் கொண்டு போய் உடைச்சாரு. இதை பார்த்த சில இந்துத்துவவாதிகள் என்ன செஞ்சாங்க பார்த்தீங்கன்னா, பெரியார் மேலே வழக்கு தொடுத்தாங்க. பெரியார் உடனே நீதிமன்றத்துக்கு ஆஜராகும்படி நீதிபதி பெரியாருக்கு சமன் அனுப்புனாங்க. பெரியாரும் நீதிமன்றத்துக்கு சென்று சமன் அடைஞ்சு விட்டார். நீதிபதி கேட்கிறார், பிள்ளையார் சிலையை உடைத்தீர்களா என்று. பெரியார் தயங்காமல் ஆமாம் உடைத்தேன் என்று சொன்னார். எப்படியாவது நீதிபதி பிள்ளை பெரியாரை தப்பிக்க வைத்து விட வேண்டும் என்ற எண்ணத்தில் மீண்டும் மீண்டும் கேட்கிறார். பெரியார் மீண்டும் மீண்டும் நான் தான் உடைத்தேன் என்றார். அதற்கு இறுதியாக என்னை கைது செய்வதற்கு முன்னாடி அங்கு நிறையவர் இதே போன்றுதான் செய்து கொண்டிருந்தார்கள், அவர்களையும் கைது செய்யுங்கள் என்றார். நீதிபதி மற்றொருவரிடம் கேட்கிறார். மற்றொருவரும் சொல்கிறார், ஆமாம் நீதிபதியாரே, எல்லாரும் உடைக்கத்தான் செய்தார்கள். அப்போது ஏன் இவரை மட்டும் பிடித்து கொண்டு வந்தீர்கள் என்று நீதிபதி மற்றவரிடம் வினவும் போது அவர் கூறினார், மற்ற எல்லாரும் கடவுள் நம்பிக்கையோடு உண்டு என்று உடைத்தனர், இவர்தானோ கடவுள் நம்பிக்கை அற்று இல்லை என்று உடைத்தார். நீதிபதி மறுத்து ஒரு பதில் கூறுகிறார், கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள்தான் சிலையை உடைக்கக்கூடாது, கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் உடைப்பது தவறில்லை. பெரியார் சென்று விடலாம் என்று விடுதலை செய்யப்பட்டார். நன்றி.